நான்காம் அதிகாரம். இங்கு இருதயத்தில் சுத்தமான மனுஷர்களை பார்க்கிறோம். அவர்கள் சிந்தை எவ்வளவு நேர்த்தியாக இருக்கிறது பாருங்கள். சரியான வியாதி இல்லாத தலையை பார்க்கிறோம். அந்நாளிலே ஏழு ஸ்திரீகள் ஒரே புருஷனை பிடித்து, நாங்கள் எங்கள் சொந்த ஆகாரத்தை புசித்து எங்கள் சொந்த வஸ்திரத்தை உடுப்போம், எங்கள் நிந்தை நீங்கும்படிக்கு உன் பேர் மாத்திரம் எங்கள் மேல் விளங்கட்டும் என்பார்கள். நீ என்னை ஆதரிக்க வேணாம், எனக்கு நிந்தை இருக்கு, எங்களால நாங்க தனியா ஜீவிக்க முடியாது, உங்களை சார்ந்து கொள்கிறோம். நமக்கு சத்தியம் இல்லாம தனியா பரிசுத்தமா வாழ முடியாது. அதை சார்ந்து கொள்ளுகிறேன், தேவனை சார்ந்து கொள்ளுகிறேன். எதுக்கு? ஆகாரத்துக்கா? இந்த உலக நன்மைக்கா? இல்ல. அதான் அங்க ஆச்சரியம். எங்கள் நிந்தை நீங்கும்படி சார்ந்து கொள்கிறேன். நீங்க என் மேல கோவப்படுறீங்கல்ல, அது நீங்கட்டும். நான் உங்க பிரியம் இல்லாம இருக்கிறேன்ல, அது நீங்கட்டும். நான் உமக்கு பாத்திரமாக தெரியாம இருக்கிறேன்ல, அது நீங்கட்டும். எனக்கு பரிசுத்தமா நடக்க தெரியல, அது நீங்கட்டும். எங்கள் நிந்தை நீங்கும்படி எனக்கு சத்தியத்தை கொடுங்க, எனக்கு ஒரு வேலையை கொடுங்க. நான் உங்ககிட்ட வரல, எனக்கு ஆகாரம் இல்லைன்னு உங்ககிட்ட வரல, எனக்கு நீங்க உலகப்படி உதவி செய்ய வேண்டாம் வேணாம். நீங்க நித்திய ஜீவன் தானே தரேன்னு சொன்னீங்க, அதுக்காக மட்டும் தான் நான் வந்திருக்கேன். என்னை நீதிமானாக்கும்படிக்கு தான் நான் வந்திருக்கேன், என்னை பரிசுத்தமாக்கும்படிக்கு தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். நான் கீழ்ப்படிய கற்றுக்க வேண்டியது இருக்கு இல்லையா, நான் எதெல்லாம் கற்றுக்கணுமோ அதை மட்டும் நான் கத்துக்கிட்டோம், அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். பர்பஸ், நோக்கம் சரியாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் போகிற இடமும் சரியாக இருக்கும். நம்ம நோக்கம் தவறானதானா நாம் போற இடமும் தவறான இடமா தான் இருக்கும். உலக நன்மை, வியாதியிலிருந்து சுகம், வேலை, வீடு, வாசல், வசதி, நல்ல ஐஸ்வர்யம், இதுக்காக நம்மகிட்ட வரல, வேண்டாம்னு நான் சொல்லல, இதுக்காக நம்ம தேடல. எங்கள் நிந்தை நீங்க பிடிக்கும், அது போதும். தேவன் என்ன எங்களை நோக்கி பார்க்கும்போது விசனப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது. இதுக்காகத்தான் நான் நம்மகிட்ட வந்திருக்கேன். அவரை பிரியப்படுத்தணும், அதை மட்டும்தான் நான் கத்துக்கணும், அதுக்காக தான் நான் நம்மகிட்ட வந்திருக்கேன். அப்பதான் உங்க பேர் என்னல விளங்கணும், உங்க பேர் என்னல மையப்படணும், கர்த்தர் நாம என்னல பரிசுத்தப்படணும், என்னால நீங்க உயர்த்தப்படணும், உங்க பேர் மாத்திரம் விளங்கணும். இப்படி அணுகும்போதுதான் அப்பொழுது ஐந்தாவது வசனம், கர்த்தர் சியோன் மேலுள்ள எல்லா வாசஸ்தலங்களிலும் அதன் சபைகளின் மேலும் பகலிலே மேகத்தையும் புகையையும் இரவிலே கொழுந்து விட்டு எரியும் அக்கினியை ஜுவாலையையும் பிரகாசத்தையும் உண்டாக்குவார். அப்பொழுதுதான் உண்டா. இரவுல தக்க ஆலோசனை. தடுமாறுகிற வெளிச்சம் இல்லாத காலத்துல வெளிச்சம், பகலுல நிழல், மேகம், மகிமையானவைகள் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கும். நம்ம வாழ்க்கை பல விதத்துல நெருக்கப்படுது, நசுக்கப்படுது. மேடு இருக்கு, பள்ளமும் இருக்கு. ஆனா நமக்கு ஒரு காவல் உண்டாயிருக்கும். பகலிலே வெயிலும் வெயில் நிழலாகவும் பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் ஒரு கூடாரம் அங்கே உண்டாயிருக்கும். எப்போ நம்முடைய நோக்கம் சரியாக இருக்கும் பொழுது நோக்கத்தை சீர்படுத்தினா போதும், எல்லாத்தையும் சரியாயிருது. நான்காவது வசனத்தை பாருங்க. சீயோனில் மீதியாயிருது. நான் சத்தியவானா தான் நான் வாழ்வேன், மத்தவங்க எல்லாம் போனா போட்டோம், சத்தியத்துக்காக நான் வாழட்டும். அதனால எதை இழந்தாலும் பரவாயில்ல, வேலையை இழந்தா பரவாயில்ல, பாஸ்டர் இருந்த அந்தஸ்தை இழந்தா பரவாயில்ல, எருசலேமில் தரித்திருந்து தேவனுக்கு கீழ்ப்படிதலை மட்டும்தான் என் வாழ்க்கையில நிறைவேற்றுவேன். நான் வேற எந்த விதத்திலும் ஊழியம் செய்ய மாட்டேன். தேவனுக்கு கீழ்ப்படிதல் ஒன்றுதான் ஊழியம். எருசலேம் ஆபிரகாம் தன் பிள்ளையை பலியிட்ட இடம். ஜீவனுக்கு என்று பேர் எழுதப்பட்டவன் எவனும் ஜீவனுக்கு மட்டும்தான் நான் மட்டும் வந்திருக்கேன். நீங்க நித்திய ஜீவனை தருவேன்னு சொன்னீங்கல்ல, அதை மட்டும்தான் நான் அங்க தேடுறேன், வேற எதையும் நான் தேடல. அப்பொழுது பரிசுத்தவான் என்று சொல்லப்படுவான். நான் பிரசங்கம் பண்ணும்படிக்கு என் வேலையை செய்யல, கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளும்படிக்கு என் வேலையை செய்யறேன். என்ன நான் சீர்படுத்துறது தான் என்னுடைய வேலை. என்ன சீர்படுத்துறத மத்தவங்க பார்க்கட்டும்னு காண்பிக்கிறேன். மத்தவங்க சீர்படுவதற்கு என்ன பார்த்து சீர்படுத்திக் கொள்வதற்கு போதிக்கிறேன். நான் சீர்பட்டு என்னுடைய கீழ்ப்படுதலை நான் கற்று தேர வேண்டும். ஜீவனை அடையணும். தேவன் தருகிற நன்மைகளை தேடி அவர்கிட்ட வரல, ஜீவனை தேடி வந்திருக்கேன். நான் அவரை சந்தோஷப்படுத்தணும், வேற எதுவுமே என்னுடைய நோக்கம் இல்லை. அவர் நாமும் இல்லை பரிசுத்தப்படணும். இது ஒன்றுதான் என்னுடைய நோக்கம். இரண்டாவது வசனம், இஸ்ரவேலில் தப்பினவர்களுக்கு அந்நாளில் கர்த்தருடைய கிளை அலங்காரமும் மகிமையுமாக இருக்கும். இவங்கதான் இஸ்ரவேலில் தப்பினவர்கள். இஸ்ரவேல் யார்? தேவனை ஜெயித்தவர்கள். தன்னுடைய பலகீனத்தினால இஸ்ரவேல் பேர் வாங்கினவங்க, தேவனால ஏற்றுக்கொள்ளப்பட்டவங்க. ஆனா பலர் விழுந்து போயிட்டாங்க. அவங்க நோக்கம் சரியில்லை. நன்மையா தேடி வியாதியிலிருந்து சுகமாகணும், அற்புதங்கள் வேணும், இதுலயே நின்னுட்டாங்க. ஆனா தப்பினவங்க கர்த்தருடைய கிளையாக இருப்பாங்க. இங்கதான் அதிசயம் நடக்குது. கர்த்தருடைய கிளை, நீங்க கிளையா இருக்கிறீங்க, நான் செடியா இருக்கேன்னு சொன்னாரு. எப்போ நாம அவர்ல நிலைச்சிருந்தா அது ஒண்ணுதான் அங்க கண்டிஷன். நாம மத்தவங்களை தேடினா அவர்ல நிலைச்சிருக்க முடியாதுங்க. நான் உங்க கோவப்படுத்தக்கூடாது, அது மட்டும் எனக்கு கத்துக் கொடுங்க, வேற எதுவும் எனக்கு வேண்டாம். நீங்க ஜீவனை தரேன்னு சொன்னீங்களா, அதை மட்டும் நான் தேடுறேன். என்ன பரிசுத்தப்படுத்துங்க, நான் உமக்கு பாத்திரமா மாறணும், உங்களுடைய அன்புக்கு பாத்திரமா நான் நடக்கணும், அது போதும். இப்படி இருக்கும்போதுதான் கர்த்தருடைய கிளையாக நாம இருக்கிறோம். நம்முடைய நோக்கம் சரியா இருக்கும்போதுதான் நாம அவர்ல நிலைச்சிருக்க முடியும். ஆவிக்குரிய ஆசீர்வாதம் நம்மகிட்ட கிடைக்கும். கர்த்தரை நாம அனுபவிக்கலாம். எப்படி? அவருடைய மகிமையின் பிரகாசமாக, அவருடைய அலங்காரமாக இருப்போம், அவருடைய மகிமையாக இருப்போம். மட்டும் இல்ல, பூமியின் கனி அவர்களுக்கு சிறப்பும் அலங்காரமாக இருக்கும். உலகப்படியும் ஆசீர்வாதம் உண்டு, ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் உண்டு. உலகப்படி சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா இவனை தான் வாழணும்னு தாவீதை பார்த்து சொல்றாங்க. அவன் உலகப்படி ஆசீர்வதிக்கப்பட்டதுனாலதான் அவன் காலம் முழுசும் காட்டுல திருடனை போல சுத்தி திரிஞ்சு வாழ்ந்துருந்தானாக்கா அவன் வாழ்க்கையை யாரும் நோக்கி பார்க்க மாட்டாங்க. அது அலங்காரமான ஒரு வாழ்க்கை அல்ல, அலங்காரமா இருக்கும். அந்த உலகத்திலையும் சிறந்திருப்போம். கர்த்தருடைய வழி இதுதான். முதலாவது ஆவிக்குரிய ஆசீர்வாதம், இரண்டாவது உலக ஆசீர்வாதம். முதலாவது முதல்ல வரணும், இரண்டாவது எப்போது இரண்டுலதான். பக்தி இரண்டு விதமான பலனையும் கொடுக்கும். அது ஆவிக்குரிய பலனையும் கொடுக்கும், உலகப்படியான பலனையும் கொடுக்கும். உலகப்படியான பலனை மட்டும் தேடுறதுதான் தப்பா போயிடுது. அப்பொழுது ஆண்டவர் சியோன் குமாரத்திகளின் அழுக்கை கழுவி, நம்முடைய நோக்கம் சரியா இருக்கும் பொழுதுதான் அப்பொழுது அவர் தான் கழுவணுங்க. நம்மளை எப்படிப்பட்ட வியாதிகள் நம்ம தலையில இருக்கு பாருங்க. நம்மளால இதெல்லாம் கண்டே பிடிக்க முடியாது, சீர்படுத்த முடியாது. சியோன் குமாரத்திகளின் அழுக்க கழுவி நியாயத்தின் ஆவியினாலும் சுட்டெரிப்பின் ஆவியினாலும், நம்ம எதெல்லாம் உயர்வா நினைக்கிறோம், எந்த வயசுலாம் நீதிமானாக நினைக்கிறோம், சுட்டெரிப்பின் ஆவியினாலும் அவைகளை நீக்கி எருசலேமின் ரத்தப்பழிகளை அது என்று அது நடுவிலிருந்து நீக்கி போடுவார். அப்போ நாம பரிசுத்தவானா, நம்ம மூணும் நீங்கிடுச்சுனாக்கா நாம் பரிசுத்தவானாக இருப்போம். வேற எந்த நோக்கமும் நமக்கு இல்லை. அப்ப இந்த உலகத்துல நாம எப்படி இருந்தாலும், நமக்கு பகலாக இருந்தாலும் இரவா இருந்தாலும் அது நம்மளை பாதிக்காது. இரவுல அக்கினி, பகல்ல நிழல், மழைக்கு ஒதுங்கும் இடம், கடும் காற்றுக்கும் குளிருக்கும் மறைவிடம், ஒரு கூடாரம் அங்கு இருக்கு. இயேசு கிறிஸ்து தான் அந்த கூடாரம். அவருக்குள்ள நாம் மறைஞ்சிக்கலாம். கிறிஸ்து தான் பிழைச்சிருப்பாரு.